இன்று நம் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய காமதா ஏகாதசி நன்னாள். அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்த ஏகாதசி விரத பலனை பெறவும், நாம் அனைவரும் எண்ணிலடங்காத புண்ணிய பலன்களை பெறவும், நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறவும் இன்றைய தினம் கேட்க வேண்டிய விரத மகிமையையும் விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரத்தையும் தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். காமதா ஏகாதசி விரத மகிமையை பகவான் கிருஷ்ணரிடம் அன்புக்குரிய தோழனான அர்ஜுனன் கேட்கிறார். ஹே மதுசூதனா, உனக்கு என்னுடைய அனந்த கோடி நமஸ்காரங்கள். பிரபு, தாங்கள் தயை கூர்ந்து இந்த மாதம் வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியின் மகாத்மியத்தை வர்ணிக்க வேண்டுகிறேன். அந்த ஏகாதசியின் பெயர், அன்று ஆராதனை செய்ய வேண்டிய தெய்வம், அந்த விரதத்தை கடைபிடித்து மேன்மை பெற்றவர்கள் மற்றும் அவ்விரதம் அனுஷ்டிப்பதால் என்னவித நற்பலன்கள் கிட்டுகின்றன ஆகிய அனைத்தையும் விஸ்தாரமாக வர்ணித்து கூற வேண்டுகிறேன் என்று கேட்க, பகவான் கிருஷ்ணர் அதற்கு, ஹே பார்த்தா, ஒரு சமயம் குரு வசிஷ்டரிடம் ராஜா திலீபனும் இதே கேள்வியை கேட்டான். ஆகையால் அவர்கள் இருவரிடையே நடந்த சம்வாதத்தை உனக்கு நான் அப்படியே சொல்கிறேன் கேள். ராஜா திலீபன் குரு வசிஷ்டரிடம், குருதேவா, பங்குனி மாத சுக்ல பட்சத்தில் வரும் ஏகாதசி திதியின் பெயர் என்ன? அன்று ஆராதிக்க வேண்டிய தெய்வம், பூஜை விதிகள் இவற்றை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகையால் அனைத்தையும் தாங்கள் கிருபை கூர்ந்து விவரமாக கூற வேண்டும் என்றான். அதற்கு பதிலளிக்கையில் மகரிஷி வசிஷ்டர், ராஜன்னு, பங்குனி மாத சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசி காமதா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதமானது அனுஷ்டிப்பவர்களின் சகல விதமான பாவங்களையும் நீக்கி மோட்ச பிராப்தியை அளிக்கும் சக்தி வாய்ந்தது. உலர்ந்த விறகானது அக்னியின் தொடர்பால் எப்படி எரிந்து சாம்பலாகிறதோ அதே போல காமதா ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலனின் பிரபாவம் சகலவித பாவங்களையும் நீக்குவதோடு புத்திர பிராப்தியையும் அளிக்கிறது. இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் கர்ம வினையின் காரணமாக இழிநிலை பிறவி எடுத்தவர் அதிலிருந்து விடுதலை பெறுவதுடன் இறுதியில் சொர்க்கலோக பிராப்தியையும் பெறுவார்கள். இப்பொழுது உனக்கு இந்த ஏகாதசியின் மகாத்மா கதையை கூறுகிறேன், கவனத்துடன் கேள் என்றார். பழங்காலத்தில் போகிபுர் என்னும் நகரை புண்டரீகன் எனும் அரசன் ஆண்டு வந்தான். அவனது ஆட்சியில் நகரமானது அனைத்து வளங்களும் பெற்று ஐஸ்வர்யத்துடன் விளங்கியது. அந்நகரில் அநேக அப்சரஸ், கந்தர்வர்கள், கின்னரர்கள் வசித்து வந்தனர். அதில் சங்கீதத்தில் நிபுணத்துவம் பெற்ற லலித் மற்றும் லலிதா எனும் கந்தர்வ தம்பதியினர் அழகான மாளிகையில் உல்லாசமாக வாழ்ந்து வந்தனர். இருவருக்கும் இடையில் கற்பனையில் கூட பிரிவு என்பதை ஏற்க இயலாத அளவு இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் பிரேமையையும் காதலும் கொண்டிருந்தனர். ஒருமுறை அரசன் புண்டரீகன் இசையரங்கத்தில் கந்தர்வர்களுடன் அமர்ந்து சங்கீதத்தை ரசித்துக் கொண்டிருந்தான். அங்கு மற்ற கந்தர்வர்களுடன் சேர்ந்து கந்தர்வனான லலித்தும் பாடி மகிழ்ந்து கொண்டிருந்தான். அச்சமயம் அவனுடைய காதல் மனைவியான லலிதா அங்கு இருக்கவில்லை. பாடிக்கொண்டிருந்த லலித்துக்கு திடீரென்று அவளது நினைவு எழ அதன் காரணமாக ஸ்ருதி விலகி பாடலை தவறாக பாட நேர்ந்தது. அதை கண்ட நாகராஜனான கார்கோடகன் அரசன் புண்டரீகனிடம் அவனை பற்றி புகார் செய்தான். அதை விசாரித்த அரசன் புண்டரீகன் லலித் மீது மிகுந்த கோபம் கொண்டு, துஷ்டனே, துர்மதி பெற்றவனே, என் முன்னிலையில் பாடல் பாடும் பொழுது கூட உன் மனைவியை நினைத்துக் கொண்டிருந்து சங்கீதத்திற்கு அவமரியாதை செய்துள்ளாய். ஆதலால் உன்னுடைய இந்த பாவ வினையின் தண்டனையாக நீ நர மாமிசம் தின்னும் ராட்சசனாக ஆக மாறுவாய் என்று சாபம் இட்டான். அரசனின் சாபம் பெற்ற கந்தர்வன் லலித் அக்கணமே கோர வடிவுடைய ராட்சசனாக மாறினான். அவனுடைய முகம் காண்பவர்களுக்கு அச்சத்தையும் பயத்தையும் அளிக்கக்கூடிய பயங்கர ரூபத்தை பெற்றது. கண்கள் இரண்டும் சூரிய சந்திரனை போன்று கண்ணென்று ஒளியை உமிழ்ந்து கொண்டு இருந்தன. வாயிலிருந்து அக்னி பிழம்புகள் வெளிவந்து கொண்டிருந்தது. அவனது மூக்கு மலையின் கீழ் உள்ள குகையை போன்றும் கழுத்து மலையை போன்றும் விளங்கியது. ராட்சசனாக மாறிய கந்தர்வன் லலித் மிகுந்த துன்பத்தை அனுபவித்து நேர்ந்தது. லலித்திற்கு உரிய தன் நேசனுக்கு நேர்ந்ததை கேட்ட லலிதா மிகுந்த துக்கமும் மனவேதனையும் கொண்டு தன் கணவரை இந்நிலையிலிருந்து விடுவிக்க எங்கு செல்வது, என்ன செய்வது என்று அறியாது திகைத்தார். எப்படி தன் கணவரை நரகத்திலிருந்து மீட்பது என்று யோசித்தார். ராட்சசனாக மாறிய கந்தர்வன் லலித் காட்டிலிருந்து கொண்டு அநேக பாவங்களை செய்ய ஆரம்பித்தான். அவனுடைய மனைவி லலிதை அவன் செல்லும் இடமெல்லாம் பின்தொடர்ந்து அவனுடைய நிலையை எண்ணி வருந்தினார். இப்படியாக தன் கணவனை பின்தொடர்ந்து இறுதியில் விந்தியாச்சல பருவத்தை அடைந்தார். அங்கு அவள் சிருங்கி முனிவரை ஆசிரமத்தை கண்டார். ஆசிரமத்தை கண்டதும் உடனடியாக அதனுள் சென்று முனிவரை நமஸ்கரித்து பின் வினயத்துடன் அவரிடம், முனிவரே, தீர்தன்வா என்னும் கந்தர்வனின் மகள், என் பெயர் லலிதா. என் கணவர் அரசன் புண்டரீகனின் சாபத்தால் கோர ராட்சசனாக மாறிவிட்டார். அவருக்கு நேர்ந்த இந்த துர்பாக்கிய நிலையை எனக்கு மிகுந்த துக்கத்தையும் வேதனையையும் அளிக்கின்றது. மேலும் நித்தியமும் அவர் பாடும் பாட்டை கண்டு சொல்ல ஒண்ணா வேதனையை தவித்துக் கொண்டு இருக்கின்றேன். முனிசிரேஷ்டரே, தாங்கள் தான் கருணையுடன் என் கணவர் இந்நிலையிலிருந்து விடுதலை பெற ஏதாவது சிறந்த உபாயத்தை கூற வேண்டும் என்று பிரார்த்தித்தார். லலிதையின் கதையை கேட்ட சிருங்கி முனிவர், கந்தர்வ கன்னிகையே, பங்குனி மாத சுக்லபட்சத்தில் வரும் ஏகாதசியை காமதா ஏகாதசி என்று அழைப்பார்கள். அன்று ஏகாதசி விரதத்தை விதிபூர்வத்துடன் உபவாசம் இருந்து அனுஷ்டித்தால் மனிதர்களின் அனைத்து காரியங்களுமே சீக்கிரமே சித்தி அடையப்பெறும். அன்று நீ விரதம் அனுஷ்டித்து அந்த விரத புண்ணிய பலனை உன் கணவருக்கு அளித்தால் அரசனின் சாபத்தால் ராட்சச ரூபத்தை அடைந்த உன் கணவன் அதிலிருந்து விமோசனம் பெறுவான் என்று ஆசீர்வதித்தார். முனிவரின் வார்த்தைகளின்படி லலிதா ஆனந்தத்துடன் காமதா ஏகாதசி விரதத்தை விதிபூர்வமாக அனுஷ்டித்தார். மறுநாள் துவாதசி அன்று பிராமணர் முன்னிலையில் தான் பெற்ற விரத புண்ணிய பலனை கணவருக்கு அர்ப்பணித்தார். பகவான் விஷ்ணுவை வணங்கி, ஹே பிரபோ வாசுதேவா, ஏகாதசி விரதம் அனுஷ்டித்து நான் பெற்ற புண்ணிய பலன் அவரது கணவனுக்கு தர அதன் பிரபாவத்தால் அவர் சாபத்திலிருந்து விடுதலை அடைய தங்களை பிரார்த்திக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டார். ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலனால் அவள் கணவன் லலித் ராட்சச ரூபத்திலிருந்து விடுதலை பெற்று தன் பழைய கந்தர்வ ரூபத்தை அடைந்தான். அழகிய ஆடை ஆபரணங்களுடன் தன் மனைவி லலிதாவுடன் மீண்டும் ஆனந்தமாக வாழத் தொடங்கினான். காமதா ஏகாதசியின் பிரபவத்தால் முன்பை விட மிகவும் செழிப்புடன் இருவரும் வாழ்ந்தனர். இறுதியில் இருவரும் புஷ்பக விமானத்தில் அமர்ந்து சொர்க்கலோக பிராப்தியை பெற்றனர். ஏ பார்த்தா, விதி பூர்வத்துடன் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் அனைத்து பாவங்களும் நீங்குகிறது. இந்த விரதத்தின் புண்ணிய பலனானது பிரம்மகத்தி போன்ற கொடிய பாவத்திலிருந்தும் மனித சொரூபமில்லா இதர யோனி பிறவிகளிலிருந்தும் விடுதலை அளிக்கின்றது. உலகத்தில் இந்த விரதத்திற்கு நிகரான விரதம் வேறு எதுவுமே இல்லை. காமதா ஏகாதசி விரத கதையை கேட்பவருக்கும் படிப்பவருக்கும் அந்தந்த பலனை தர வல்லது. இப்படிப்பட்ட இன்றைய தினம் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய விஷ்ணு பகவானை போற்றக்கூடிய விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம பாராயணம் செஞ்சிடலாம். ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்ரஸ்ய சங்கர்ஷண ரிஷிஹி அனுஷ்டுப் திருஷ்டுப் காயத்ரி ச யதா யோகம் சந்தஹ ஸ்ரீ மகாவிஷ்ணுகோ பரமாத்மா தேவதா பகவத் பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. சங்கர்ஷண உவாச்ச மமாக்ரதः சதா விஷ்ணுகோ பிருஷ்டதश्चापि கேசவகா கோவிந்தோ தக்ஷிணே பார்ஷ்வே வாமே ச மதுசூதனகா உபரிஷ்டாது வைகுண்டோ வராகः பிருத்திவீதலே அவாந்தரதிशो யாஸ்யுகோ தாசு சர்வாசு மாதவः கச்சதஸ்திஷ்டதோ வாபி ஜாக்ரதः ஸ்வப்னதோபி வா நரசிம்மகிருதா குப்திஹ வாசுதேவமயோ ஹ்யஹம். அவ்யக்தம் தெய்வாஸ்ய யோனௌ வதந்தி வ்யக்தம் தேகம் தீர்க்கமாயுர்கதிம் ச வன்னிம் வக்த்ரம் சந்திரசூர்யௌ ச நேத்ரே திசஸ்ரோத்ரே பிராணமாகுश्च வாயும் வாச்சம் வேதா ஹிருதயம் வை நபஸ்ச பிருத்திவி பாதௌ தாரகாரோமகூபாः சாங்கோபாங்கா ஹ்யதிதேவதா ச வித்யா உபஸ்தம் தே சர்வ ஏதே சமுத்ராக தம் தேவதேவம் சரணம் பிரஜானாம் யஜ்ஞாத்மகம் சர்வலோக பிரதிஷ்டம் யஜ்ஞம் வரேண்யம் வரதம் வரிஷ்டம் பிரம்மாணமீசம் புருஷம் நமஸ்தே. ஆத்யம் புருஷமீசானம் புருஹூதம் புருஷ்டுதம் ரிதேமேகாட்சரம் பிரம்ம வியக்தாவ்யக்தம் சனாதனம் மகாபாரதகாख्यानं குருக்ஷேத்திரம் சரஸ்வதி கேசவம் காஞ்ச கங்காஞ்ச கீர்த்தயன்னாவசீததி. ஓம் பூகு புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் புவஹ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் சுவஹ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக.
ஓம் பூர்புவ சுவஹ புருஷாய புருஷரூபாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பிரத்யும்னாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் அனிருத்தாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பவோத்பவாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் கேசவாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் நாராயணாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் மாதவாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் கோவிந்தாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் விஷ்ணவே புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் மதுசூதனாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் த்ரிவிக்ரமாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் வாமனாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் ஸ்ரீதராய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் ரிஷிகேசாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பத்மநாபாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் தாமோதராய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் சத்யாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் ஈசானாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் தத்புருஷாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் சத்புருஷாய புருஷாய வாசுதேவாய நமோ நமக. ஓம் பிரணவேந்திர விஷ்ணோ சதசகஸ்ரநேத்ரே புருஷாய வாசுதேவாய நமோ நமக. யயிதம் விஷ்ணுஹிருதயமதீயதே பிரம்மஹத்யாயாः பூதோ பவதி. பதித சம்பாஷணாத் பூதோ பவதி. சுராபானாத் பூதோ பவதி. சுவர்ணஸ்தேயாத் பூதோ பவதி. அசத்யபாஷணாத் பூதோ பவதி. அகம்யாகமனாத் பூதோ பவதி. वृषणीगमनात् பூதோ பவதி. அபக்ஷ்யபக்ஷணாத் பூதோ பவதி. பிரம்மச்சாரி சுப்ரம்மச்சாரி பவதி. அநேகக்ருதசகஸ்ரேணேஷ்டம் பவதி. காயத்ர்யாகா ஷஷ்டிசகஸ்ராணி ஜப்தானி பவந்தி. சத்வாரோ வேதாश्च அதீதா பவந்தி. சர்வவேதேஷு ஞாதோ பவதி. சர்வதீர்த்தேஷு ஸ்நாதோ பவதி. யதி கஸ்யசின்ன ப்ரூயாத் விசித்ரி பவதி. அஷ்டௌ பிராமணாக்ராகயித்வா விஷ்ணுலோகமாப்னோதி. மானசேன கதிர்பவதி. ந நஷ்யதி. மந்த்ரஹ யத்ர யத்ரேச்சேத் தத்ர தத்ர உபஜாயதே ஸ்மரதி. சாத்மானம் பகவான் மகாவிஷ்ணுரித்யாஹ.
இதி ஸ்ரீ விஷ்ணு ஹிருதய ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது. கட்டாயம் இன்றைய தினம் பாராயணம் செய்யப்பட வேண்டியது. தெரியா பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.